வணக்கம். இன்றைய செய்திகள். இன்ஸ்டாகிராமில் என்னிடம் கஞ்சா கிடைக்கும் என்று பதிவிட்ட 17 வயது சிறுவனை போலீசார் கைது செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் தன்னிடம் கஞ்சா கிடைக்கும் என்று இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருப்பதாக மாவட்ட SP ஜெயக்குமாருக்கு தகவல் கிடைத்தது. அவரது உத்தரவின்படி பெண்ணாடம் சப் இன்ஸ்பெக்டர் பாக்கியராஜ் தலைமையிலான போலீசார் பெண்ணாடம் தெற்கு முஸ்லிம் தெருவில் வாடகை வீட்டில் பெற்றோருடன் வசித்து வந்த சிறுவனை பிடித்து விசாரித்தனர். இதில் கஞ்சா விற்பனை செய்ததை அந்த சிறுவன் ஒப்புக்கொண்டான். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிந்து சிறுவனை கைது செய்து கடலூர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் ஒப்படைத்தனர். சிறுவனிடம் இருந்து 15 கிராம் கஞ்சா மற்றும் 200 ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். கடந்த 2 மாதங்களுக்கு முன் இதே சிறுவன் கஞ்சா விற்ற போது போலீசாரிடம் இருந்து தப்பியோடியது குறிப்பிடத்தக்கது. தமிழக காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தேர்வில் மகளிருக்கு முக்கியத்துவம் இருக்கும் என்று அகில இந்திய காங்கிரஸ் செயலர் சலீம் அகமது கூறியுள்ளார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சங்கதன் சன் அபியான் திட்டத்தின்படி புதிய மாவட்ட தலைவர்களை தேர்வு செய்யும் பணி தமிழகம் முழுவதும் நடந்து வருகிறது. இதில் புதிய மாவட்ட தலைவர் தேர்வில் இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. கூட்டத்தில் குழுவின் பெயர் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என மாற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசினார். அப்போது ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் சுயநலவாதிகள் சர்வாதிகார போக்குடன் கட்சியை வழிநடத்தினர். அதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்து பலமுறை நான் எடுத்து கூறியும் அவர்கள் கேட்கவில்லை. தவறான அணுகுமுறை, தவறான பொதுக்குழு செயற்குழு நடத்தி தான் தோன்றித்தனமாக கட்சியை வழிநடத்தினர். இதனால் தமிழக மக்களின் அபிப்பிராயம், நம்பிக்கை, ஆதரவை இழந்துவிட்டோம். ஜெயலலிதா மறைவுக்கு பின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி உருவாக்கப்பட்டது. அதை மாற்றி நிர்வாகத்தை கையில் எடுத்துக்கொண்டு தொண்டர்கள் கண்ணீர் விட்டு அழும் அளவிற்கு மாற்றிவிட்டனர். அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். இதற்காக டிசம்பர் 15ஆம் தேதி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் கட்சி எவ்வாறு செயல்பட வேண்டும் என இறுதி முடிவு எடுக்கப்படவுள்ளது. தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் அந்த முடிவு அரசியல் வரலாற்றில் திருப்பு முனையாக இருக்கும். கட்சிக்கு என்ன நிலை ஏற்படுமோ என்ற கவலை தொண்டர்களுக்கு உள்ளது. ஒருங்கிணைப்பு வாயிலாக அதை மாற்றும் சக்தி நம்மிடம் உள்ளது. எனவே டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் தவறு செய்தவர்கள் திருந்த வேண்டும். இல்லை என்றால் திருத்தப்படுவர். நாங்கள் முடிவு எடுக்கும் பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்று ஓ பன்னீர்செல்வம் பேசினார். அதிமுக தொண்டர்கள் மீட்பு உரிமை குழுவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் கூறுகையில், வரும் டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் அதிமுக ஒன்றிணைக்க வேண்டும், இல்லையேல் புதிய கட்சி துவங்கப்படும் என்று கூறினார்.
தேர்தல் கமிஷனுக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ள திமுக எம்பி ஆ. ராசா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தரப்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் ஒத்தக்கடை முதல் திருப்பரங்குன்றம் வரை நிறைவேற்றப்பட இருந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி மறுத்திருக்கிறது. வரும் 2026இல் நடக்கவிருக்கும் தமிழக சட்டசபை தேர்தல் வாயிலாக தேமுதிக எம்எல்ஏக்கள் தேர்வாவர். அவர்களோடு டெல்லி சென்று மத்திய அமைச்சர்கள், பிரதமர் மோடி ஆகியோரை சந்தித்து பேசி திட்டத்திற்கான அனுமதி பெற்றுத் தருவோம், இது உறுதி என்று மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.